அவையில் அமர்ந்துள்ள அனைவருக்கும் என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பர்கத் நிஷா, ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மாணவி. நான் விரும்பும் தலைவர் காமராஜர். காமராஜர் என்பதில் பேச வந்துள்ளேன். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். அவர் ஒரு மகத்தான தலைவர், விடுதலை போராட்ட வீரர் மற்றும் சிறந்த முதல்வர். காமராஜரின் சிறப்புகள் காம் ஏராளம். அவர் ஒரு நேர்மையானவர், தன்னலமற்றவர் க மற்றும் கடின உழைப்பாளி. அவர் தனது வாழ்நாளும் பெரும் பகுதியை க இந்தியாவின் விடுதலைக்காகவும் கல்வி மற்றும் சமூக மேம்பாட்டுக்காகவும் செலவிட்டார். காமராஜரின் ஆட்சி காலத்தில் பல்வேறு நலத்திட்டங்களை அறிமுகப்படுத்தினார். அதில் சில இலவசமான கல்வி, இலவசமான மதிய உணவு திட்டம் போன்றவை முக்கியமான செயல்கள். இதனால் மாணவர்கள் பள்ளிக்கு செல்வது அதிகரித்தது. காம மேலும் அனைவர் மேலும் அவர் அனைவருக்கும் கல்வியை எளிதில் கிடைக்கச் செய்தார். கல்வி இல்லாமல் சமூகமும் வளராது என்பதில் அவர் உறுதியாக நம்பினார். காமராஜரை எனக்கு மிகவும் பிடிக்கும். காமராஜரின் நேர்மையும் தன்னலமற்ற சேவையும் என்னை மிகவும் ஈர்த்தது. அவரை போல் நானும் நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் சேவை செய்வேன். நன்றி.